தொழிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தமே வந்தருளி நீர்கழல்கள் காட்டி நாயிற் சடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசமே தேனா
அமுதே சிவபுரனே
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆதியனே பேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராத உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகிய ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துணிருளே தோன்றா பெருமையே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே தீர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமை ஞானத்தால் கொண்டுணர்வாய்
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வில்லா புண்ணியனே காக்கும் பாந்தரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் நின்ற தோற்ற சுடரொளியாய் பாதரே வந்தறிவாம் அமுதே.
விடப்புடம்பில் முற்றேதப்ப ஆற்றேனும்
ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்யத்து மெய்யானார். இங்கு வந்து பிறவி சரவும் கள்ள குல கத்தரிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்தேன், பல்லோரும் ஏத்த பணிந்தேன்.
என்னுடைய கடுவினையை கரைக்கும் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவா உருக அருளாயே. அருளாய் அமுத பெருங்கடல் வாய் அடியாரெல்லாம் புக்கழுங்க இருளாராக்கை இரு தந்தார் பெருளா வண்ணம் மெய் அன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளாய் ஆண்டாய் அடியேன் இடர்களைய அமுதே அருமாமணி முத்தே. தூண்டா விளக்கின் சுடரணையாய் கொண்ட நேர்க்கும் உண்டாங்கொல் வேண்டா ஒன்றும் வேண்டாதே மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மனையே தாமே சேரும் தயக்கண்ணார் பங்கா உந்தன் கருணையினால் பாவி ஏற்கும் உந்தாமோ பரமானந்த பழகடல் சேர்ந்து ஆவியாக்கை யானெனவென்று யாதும் இன்றி அருளவே. அறவே பெற்றார் நின்னன்பர் அந்தம் நின்று அகமெறவும் புறமே கிடந்து புரைநாயே புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பை பேரா மொழியா பிரிவு இல்லா மறவா நினையா அளவு இல்லா மாறா இன்ப மாகடலே. கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருக்கி ஏசலை இங்கு இருத்தல் அழகோ அடிநாயே. உடையாய் நீயே அருளுதி என்று உனக்கால் ஒழிந்தே பழிந்தொழிந்தே சுடரார் அருளால் இருள் நீங்க ஜோதி இனிதான் துணியாயே. தோன்றும் சொந்த இடை புகுந்தே பிணியார் மூங்கில் சிந்தையே சிவனே நின்று தேய்கின்றேன். அடியார் அடியார் உனக்கு உள்ள அன்பும் தாராய் அருளறிய தனியாரொல்லை வந்தருளி தலைப்பொன் பாதம் தாராயே. தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்றும் தமரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல வேணோ சீராளருளால் சிந்தனையை திருவீராண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை அளிக்க வேண்டும் பெருமானே. நானோரங்கா வந்திப்பா மதுர கனியே மனமேகா நானோ தோளா துறைவத்தா நம்பி இத்தான் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம்தான் கொடியோர் என்றே ஓடுவதே. கோடி கோடி உன்னடியார் வாடி வாடி வழியற்றே கற்றல் மரம் போல் நிற்பேனோ. ஓடி ஓடி உடையாயோடு கலந்துள்ளுருகி பெருகினுக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆத அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆத அருள் கலந்தே. உலாவும் இரவை மலருக்கு சீலமிக கருணை அளிக்கும் சிரமறிவாயம் பிரானவரே. அணிமொழியாதியாரப்பமான் ஆனந்த கூட்டன் அது சமயம் பணிவகை செய்து பரவதே பாரோடு விண்ணம் பரவியக பிணிகட நல்கும் பெருந்துறையம் பேரருளாளன் ஆளுடனே பணிவகை கொண்டு மாகிறோம் பகையறிவாயம் பிரானவரே. வேறொரு ஆகி மகிழ்ந்திருந்து மிகுகுறைவானவன் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோம் அருளிய ஆறல் அமர்ந்த மயங்கி ஐயன் பெருந்துறை ஆதியனார் ஏகக்கலை எங்கும் ஆண்டு கொண்ட வியக்கறிவாயமிரானவரே. வந்து இளையோர்கள் வணங்கியத மாக்கருணை கடலாயடியார் வந்தனை விந்தர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறையாதியனார். வந்து திரை கடலை கடந்து ஓங்கும் மகிழ் இலங்கை அதனில் வந்தனை மெய்விரலால் கருளோம் பரிசறிவாயமிரானவரே. தேவதிரிபுரம் செற்ற விதி வேடுவனாய் கடினாய்கள் சுட தேவ செயல் செய்யும் தேவர் முனே எம்பெருமான் பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறையாளியனார் கேவலம் கேடவர் பால் கொடுத்த கிடப்பறிவாயமியாரே. நாதமுடைய குணத்தமல போதிய கண்ணிய நல்குதலார் போதி பணிந்தவர் தூவிய ஒளிவளர் ஜோதியம் ஈசன் மன்னாம் கோதல சோலை பெருந்துறையாம் புண்ணிய மண்ணிலை வந்து தோன்றி வேதம் கெடுத்தருள் செய் பெருமை அறிய வல்லார் எம்பிரானாரே. பூவர கொன்றைய மாலை மகன் போதுயிர் வன்பொழி கொன்ற வீரன் மாது நல்லாள் உமை மங்கை மகன் வன்பொழி சூழ்தென் பெருந்துறை கோன் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருகடல் வானத்தை தீயில் தோன்றும் ஓவிய மங்கைய தோள் புணரும் ஒரு வடிவார் எம்பிரானாரே. தூவலை நீரணியம் பெருமான் ஜோதி மகேந்திரநாதன் வந்து தேவதொழும் பதம் வைத்த ஈசன் எந்த பெருந்துறையாளியரே. காதல் பெருக கருணை காட்டி கண்கள் காட்டி பயிலுருக வேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் பிறப்பறிவாயம் யாரே. அங்கணன் எங்கள் அவையில் வந்த எங்கள் பிரான் இருள் வாசம் நிற இரவலமாயது சம்பந்த வந்து சாத்தினோடும் சதுரம் பெருந்துறையாளியன்று மங்கையர் மல்கும் மதுரை செய்த வகையறிவார் எம்பிரானாரே. மங்கையர் மல்கும் மதுரை செய்த வகையறிவார் எம்பிரானாரே. முத்தம் கையாக ஏறாரும் பொற்பலகை ஏறி நாராயணன் அறியா நான் வளர்த்தானாய் அடியேற்கு ஊராக தந்தருளும் உதய கோசமங்கை ஆராவமுதின் அருளாளினை பாடி கோளாறு கண்மலரே பொன்னோசலாமோ பொன்னோசலாமோ. நயன தன்முவாக வானண்டு தேவர்களும் காணாமலரடிகள் தந்து சித்தித்து அமுதூரி தான் தெளிந்தங்கு உண்டங்கு நெஞ்சொருக்கும் உத்தர கோசமங்கை வாடி மங்கை
துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி குஞ்சமார்கள் வலையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. ஆனோ அரியோ அறிவையோ என்றிருவர் காணாகடவுள் கருணையினால் தேவர்களால் ஆனாவே உய்ய ஆட்கொண்டருளி நந்துதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோனார் பிறை சென்னி கூதன் குணம் பரவி பூணாவன முறையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. பாகத்தன் உத்தர கோசமங்கை தாழை கொன்றை சடையானடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டெந்தொல் பிறவி திகழ வண்ணம் திகழ பிறப்பறுப்பான் காதாறு குண்டலங்கள் பாடி கசித்தன்பார் போதாடு பூமுறையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. கரிய திரு உத்தர கோசமங்கை மண்ணே பொழிந்திருந்த மாமலையோன் புகழே பண்ணி பணிந்திரஞ்ச பாவங்கள் பத்தருப்பான் அன்னத்தின் மேலேறி ஆளும் மணி என்னையும் ஆட்கொண்டாடி பாடி பொன்னாத்த போர் முலையே பொன்னூசலாடாமோ, பொன்னூசலாடாமோ. குவலயத்து சாணமுதுண்டு தாளடலில் மீதெழுந்து ஞானம் மிக பரிமே கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி குழைத்து அகம் குழைந்து பொன்னூசலாடாமோ, பொன்னூசலாடாமோ. தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு ஜோதி தனியுருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான். பங்குளவு கோதையும் தாமும் மணி கொண்ட பொங்குளவு கொன்றை சடையான் குணமரவி பொங்குளவு போர்முறையே பொன்னூசலாடாமோ, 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 பொன்னூசலாடாமோ.
கண்ணஞ்சன கருணை கடலினர் உள்நின்று உருக்குவர் அன்னை என்னோ, உள்நின்று உருக்கி உலப்பிலானந்த கண்ணி தருவரால் அன்னை என்னோ. மிக மலால நிரம்பரழகிய சித்தத்திருப்பரால் அன்னை என்னோ, சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தனானந்தரான் அன்னை என்னோ. ஆடல பூநுடை தோள் பொடி பூசிட்டோர் வேடம் இருந்தவர் அன்னை என்னோ, வேடம் இருந்தவர் கண்டு கண்டென் உள்ளம் வாழும் அன்னை என்னோ. நின்ற கரத்தனை தலை கொஞ்சிய பாண்டி நல்லாடலார் அன்னை என்னோ, பாண்டி நல்லாடர் பலர்ந்த சிந்தையை ஆனந்து செய்வரால் அன்னை என்னோ. உணர்க அரிய உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னை என்னோ, அன்னவரின் நெஞ்சில் மாலயன் தாங்கினார் இந்த அதிசயம் அன்னையனோ. வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னையனோ. பள்ளி குப்பாயத்தர் பாய் கரி மேற்கொண்டன் உள்ளம் கவர்ந்தார் அன்னையனோ. தாலியரேகிய சந்தன சாமினர் ஆழமையாழ்வரார் அன்னையனோ. ஆழமையாளும் அடிகள தம் கையில் தாளம் இருந்தவார் அன்னையனோ. தையலொரங்கின தாபத வேடத்தர் ஐயம்புகுவரார் அன்னையனோ. ஐயம்புகுந்தவர் கோடலும் என் உள்ளம் நையும் இது என அன்னையனோ. கொன்றையமும் கோகில மத்தமும் துண்டிய சென்னிய அன்னையனோ. துண்டிய சென்னிய மத்தமும் மத்தமே இன்றென காணவார் அன்னையனோ. துண்டிய சென்னிய மத்தமும் மத்தமே இன்றென காணவார் அன்னையனோ.
திருச்சிற்றம்பலம்.
ஓர் கவலை வாராத நட்பும் தன்றாத பழமையும் குன்றாத இளமையும் அழுமணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி செய்ய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாதி அரிதுயினும் மாயனது தங்கையே ஆதி கடகபூரின் வாழ்வே அமுத சீர் ஒரு பாகம் அகலாத சகபாணி அருள்வாய் அபிராமியே.
திருச்சிற்றம்பலம். அதுக்கடுத்துமா?
முடிக்கிறதானே?
ஆ,
9, 10, 11, 12 முடிச்சுக்கணும்.
9, 10ஆ?
ஒன்று ஒன்று ஒளி நான் சீக்கிரம் கடகடன்னு போயிடுறேன். ஒளி வளர் விளக்கே உழப்பில்லா ஒன்றே உன் சொல் கடந்தோர் உணர்வே தெளிவள படுங்க திருமணி குன்றை சித்தத்தோர் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடர் அரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மண் இடமே சிற்றம்பலமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. 10ஆம் திருமுறை. அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார் அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார் அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. 11ஆம் திருமுறை. பிறந்து முடி பயின்ற பின்னலெல்லாம் காந்து சிறந்த நின் சேவடியே சேர்ந்தேன் நிறம் திகழும் மெஞ்ஞான்ற கண்டந்து வானோர் பிரான் எஞ்ஞான்று தீர்ப்பது இட. 12ஆம் திருமுறை. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
மண்ணில்
இனி வாழ்த்து வாழ்த்து சொல்லணும்.
வாழ்த்துமா?
எந்திரிச்சுதானே வாழ்த்து சொல்லணும்.
நீங்க ஒண்ணு போடுங்க, நான் ஒண்ணு போடுறேன்.
இப்படி
இல்ல, சேர்த்தே விடுங்க.
இங்க வச்சிருங்க, நம்ம சொல்லும்போது போடுங்க.
நீளமா போடுங்க.
மெதுவா
பாடுல பாப்பா.
என்னாச்சு என்னாச்சு? உட்கார்ந்தே இருக்காங்க.
ஓகே, எந்த வாழ்த்து சொல்லுங்க?
நீங்க போடுங்க. ஹரஹர மகா
ஆ, சரி சரி. ஆ, வாங்க.
வாங்க போடுங்க. ஹரஹர நம
ஆ, நல்லா சரி.
பார்வதி பதையே, ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர பார்வதி பதையே.
பாடுங்க, வாழ்த்து. மண்ணில் நல்ல
சாமி போட போறாங்க.
சாமி நீங்க போடணும்.
அவங்க சாமி போட போறாங்க.
நீங்க வந்து மேல போடலாம்.
போடுங்கம்மா, நீங்க சாப்பிட்டு போடுங்க. அவங்க வேதவல்லி அம்மா வராங்க.
மெலிஞ்சிருக்கியா?
ஆ, வர, வர.
லோகா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மஞ்சள் அரைச்சி வச்சிருக்கோங்க.
ஹரஹர பார்வதி பதையே, பார்வதி பதையே, ஹரஹர பார்வதி பதையே.
அவ்வளவுதானே?
ஆ,
நம்ம
வாழ்த்து சொல்லிட வேண்டியதுதானே? மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வைகளும் எண்ணில் நல்ல கதியாதோ பிறக்க குறைவில்லை. கண்ணில் நல்லதொரு கல்லும் அல்ல மலநகர் பெண்ணில் நல்லோரு பெருந்தகை இருந்ததே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவையே சாத்தினி நாடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னல் கண்டு கண்ப தேங்காதே பொட்டி சீத்த முளை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வமும் நிறைந்தேலோரெம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
மண்வளம் சுரக்க, மன்னன் கொள்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஆறிரு தடந்தோள்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை, கூறுசை தணிகை வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வை, ஏரிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா பள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.